வீட்டில் அம்மா ஒரு பையன் குப்பை தொட்டியில் அமுக்கி வச்சுருந்தாங்கங்க. என்னம்மான்னு கேட்டேன், அது கிழிஞ்சு போயிடுச்சுடா, அதனால தான் வேஸ்ட்டுன்னு சொல்லி குப்பை தொட்டியில் போட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் அதில் ஜிப்பு வந்து நல்லா தாங்க இருந்துச்சு. அதனால் அந்த ஜிப்பை மட்டும் தனியாக எடுத்துடலாம்னு சொல்லி கத்திரிக்கோலை யூஸ் பண்ணி அதை வெட்டி இந்த மாதிரி தனியாக வந்து எடுத்துக்கிட்டேங்க. அது நல்லா தான் இருக்குது. இதை வச்சு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் தேங்காய் ஓடு ரெண்டு இருந்துச்சு. அந்த சம அளவாக இருக்கிற மாதிரி ரெண்டு எடுத்துக்கிட்டேன். அதை தான் அந்த மாதிரி வச்சுட்டு அதை வந்து நடுவில் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த தேங்காவோட நல்லா தேய்ச்சி வந்து எடுக்க போகிறோம். அதனால் உப்பு தாளை வச்சு நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி விட்டு நல்லா வந்து எடுத்துக்கலாம். அந்த தேங்காய் நார்னா வந்து போகணும், அப்படின்னா தான் பார்க்க நல்லா அழகாக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா தேய்ச்சி விட்டு இந்த மாதிரி வந்து பல பலன்னு எடுத்தாச்சு. நல்லா வலுவழுப்பாகவும் இருக்குங்க. இதில் வந்து அந்த இதை வந்து ஒட்ட போகிறோம் சுற்றி. சரி ஓகே, இதை வந்து ஜஸ்ட் வந்து வச்சு விட்டுட்டு இந்த இதை வந்து ஒரு சைடாக வந்து வச்சு ஒட்டிடணும். ஃபஸ்ட்டு ஒரு சைடாக தான் ஃபுல்லாக உள்ளக்க வந்து வச்சு ஒட்ட போகிறோம். இதுக்கு ஃபெவிக்விக் தான் யூஸ் பண்ணுறேன். அதை வந்து ஜஸ்ட் வந்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் வச்சோம்னா அந்த மாதிரி புகை புகையாக வரும். நல்லா வந்து ஸ்ட்ராங்காக பாண்ட் ஆகிக்கிறோம். ஸோ அதுக்கடுத்து வராது, நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறோங்க. இந்த மாதிரி மெது மெதுவாக வச்சு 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 வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயரை ஒட்டிட்டேன். அதுக்கடுத்து மேலே இன்னொரு இதை தேங்காவோட வச்சு அப்படியே சுற்றி வந்து ஒட்டணும். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் பார்த்து பார்த்து வச்சு வந்து ஒட்டுற மாதிரி இருக்குங்க. சம அளவாக இருக்கிற மாதிரி, அதாவது எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒட்டுங்க. அப்படின்னா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து வரிசையாக அதையும் வந்து வச்சு இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கிட்டேங்க. இதுதான் ஒட்டுறப்பனா சில இது வந்து கையில் வந்து ஒட்டிக்கிருச்சு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து ஒட்டுற மாதிரி இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த சம அளவாக இருக்கணும். அதனால அலைட்னா ஒரு மாதிரி ஆயிரும். அவ்வளோதான். கடைசியாக வந்து ஒட்டி முடிச்சாச்சு. அதுக்கடுத்து வெட்டி விட்டுட்டேங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ஒரு சூப்பரான பர்ஸ் மாதிரி ரெடி ஆயிடுச்சிங்க. இது தேங்காய் ஓடுல வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எதுனாலும் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. இதை ஒரு பேக்கில் வந்து போட்டு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா எடுத்து வச்சோம்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். காசு கூட போட்டு சேர்த்து வச்சுக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இந்த மாதிரி கேர்ள்ஸு வந்து இந்த சின்ன சின்ன ஜுவல்ஸ் இருந்துச்சுன்னா போட்டு வச்சு லாக் பண்ணிக்கலாம். இதை வந்து லாக் பண்ணுறதுமே நல்லா தாங்க இருந்துச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் வந்து அந்த ஜிப்லனா க்ளூ வந்து அப்ளை பண்ணுறப்ப பட்டுருச்சு. ஸோ அதனால் வந்து அது வைக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் எடுத்து விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டு மூடுற மாதிரி இருக்கா, ஆனால் வந்து அதை க்ளூனா கொஞ்சம் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்குங்க. எப்படியோ அதை ரெடி பண்ணிட்டேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இங்கே மழை பயங்கரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. உங்கள் ஊர்லேயும் மழை பெஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.